உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா நான் இல்லாட்டி பாலுவ தெரியுமா பாலு இல்லாட்டி வாசுவ தெரியுமா வாசு இல்லாட்டி அந்த லாட்டரி சீட்டு தெரியுமா இல்ல அந்த லாட்டரி சீட்டு இல்லாட்டி பத்து லட்சம் தான் தெரியுமா அந்த வாசு ஒரு ஜென்டில்மேன் மேமா அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா சலசமே அவனை நினைக்கிறப்போ கோம் கோமா வருது அவன் பணத்தை மட்டும் இல்ல அவனை நான் அனுபவிக்காம விட மாட்டேன் சொல்லிட்டீங்க கவலை விடு நான் பாத்துக்கிறேன் எந்த பத்திரியை பார்த்தாலும் நம்ம பாப்பாத்திய பத்தியே பேச்சு லாட்டரியில பத்து லட்சம் அடிச்சுட்டான நம்ம பாப்பாத்தியா பேட்டா செருப்பால் அடிப்பான் நாய் பத்து காசு டீ கூட வழி இல்லாம எக்மோர் ஸ்டேஷன்ல தனியா நின்னப்போ அவ ஏன் பாப்பாத்தினா இப்போ ஊர்மை இத கழுத இருக்கட்டும் கையில பணம் வந்தா கழுத அரசனாயிடுற மாதிரி ஊர்மை அரசி ஆயிட்டா ஆயிட்டு போறாடா காலங்காத்தால அவளை பத்தி பேசி ஏண்டா உயிர் எடுக்கிற மாஸ்டர் கண்டவன் பிரச்சனைகளை புகுந்து காசுக்காக மண்டைய உடைச்சி உடச்சி என்னத்தை சம்பாதிச்சான் டெலிபோன் பில்லு கிட்ட கூட சில்லற சேரல அதுக்காக என்னைய லாட்டி சீட் வாங்க சொல்றியா விழப்போற லாட்டியை விட்டு தெலுங்க விழுந்துட்ட லாட்டியில பங்கு சேர்ந்துக்குவோம் பயில்வான் அவளை வித்த காசா இருந்தா கூட அவமானமா இருக்கும் ஆனா இது அரசாங்க காசு மாஸ்டர் அவ கழட்டி வச்சவங்க உங்க தாலி எடுத்து மறுபடியும் கட்டுங்க இந்த கார் செட்ட காலி பண்ணிட்டு கார் பங்களா கூட போய் செட்டில் ஆயிரும் பயில்வான் கொடுத்த காசுக்காக கொலை கூட பண்ணுவண்டா ஆனா கேவலம் பசிக்காக இந்த பைரவ பிச்சை வாங்க மாட்டான் அவ தாலிய கழட்டினாலோ நான் அவளுக்கு புருஷன் தாண்டா பேட்ட புரோக்கர் ஜாக்கிர குட் மார்னிங் சார் குட் மார்னிங் வாங்க உட்காருங்க என்ன சாப்பிடுறீங்க ஒண்ணு வேண்டாம் உங்களுக்கு லாட்டரியில பத்து லட்சம் ரூபாய் கிடைச்சத பத்தி ரொம்ப சந்தோஷம் அதை விட சந்தோஷம் அத நீங்க எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ண வந்தது டிக்கெட்டை என்னைக்கே டெபாசிட் பண்ண போறீங்களா ஆமா சார் கல்யாணம் பண்ணிக்கு போறேன் அப்படியா சார் அப்ப அவரையும் கூட்டிட்டு வந்துருங்களேன் அவருடைய கையெழுத்திலாம இந்த லாட்டரி டிக்கெட்டை உங்க பேருக்கு டெபாசிட் பண்ண முடியாதுமா அவர் ஊர்ல இல்ல வெளிய போயிருக்காரு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகலாம் பரவாயில்ல பதினஞ்சு பதினஞ்சா டைம் இருக்கு வேணாலும் டெபாசிட் பண்ணலாம் சார் பாப்பா பாசவ கல்யாணம் பண்ணி போறேன்னு அதுக்கு அவன் ஒத்துக்குவானா பாப்பாத்தி சிலுக்கா மாறி இருக்கிறப்போ சிலுக்கு அந்த வாசுவை மாத்த மாட்டாளா என்ன மாத்தலாம் ஆனா பதினஞ்சு நாளைக்குள்ள அவனை எப்படி ஒரு புருஷனா மாத்த முடியும் ஏன் முடியாது அடுத்தவங்களை மாத்துதான் என்கிட்ட பல வழி இருக்கே அந்த வழியில வாசுவ நிச்சயமா மாத்துவேன் அடச்சு இங்க வா இங்க வா நான் வர மாட்டேன் உங்க பேசினா அம்மா அடிப்பாங்க எது அடிப்பாங்க நீங்க கெட்ன பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டீங்களா பொண்ணுங்களை கண்டாவே லபக்கு முழுங்கிரீங்களா ஏமா உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா ராத்திரி எங்க அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க நான் தூங்காம கேட்டுட்டு இருந்தேன் என்ன மிஸ்டர் வாசு ரொம்ப வேதனையா இருப்பீங்க போல இருக்கே சார் இருக்கீங்களா சண்டை பிடிச்சிட்டு போனதுல வரைக்கும் சகலமும் தெரியுமே எந்த தப்பும் செய்யாத எனக்கு ஏன்டா இப்படி தான் உறவையே உறுதிப்படுத்தும் அவ்வளவு அவ்வளவுக்கு அன்பு சார் உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா அவ சம்சாரத்தை பிரிஞ்சு சாமியாரா வாழ்ந்துட்டு இருக்கா நீங்க என்ன பிரிவை பத்தி மீட்டிங் நடத்திட்டு இருக்கீங்களே பாசு சார் இத பாருங்க தேரத்துக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க இல்லன்னா ஆள விடுங்க இதுக்கு என்ன ஐடியா வேண்டி கிடக்கு நேரா ஒய்ஃப் கிட்ட போ கலவ எல்லாத்தையும் சாத்து சார் உணர்ச்சி வசப்படாத பட்டுன்னு கால்ல வந்துற என்ன பாக்குற எல்லா அனுபவம் தான் இப்படித்தான் ஒரு தடவை என் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு அவன் அப்ப விட்டு போயிட்டான் நேரா போன சாஷ்டாங்கம் அவன் கால்ல சத்தியமா கால விழுந்துட்டேன் கலங்கி போயிட்டா இல்ல கதவை போட்டிட்டு தான் என் விழுந்தேன் வெளியில வரும்போது காலரை தூக்கி விட்டு தானே வந்தா ஆமா போட்டு போ அப்பதான் சாப்பிட்டாங்க காலை விளத்துக்கு சௌரியமா இருக்கும் அனுபவம் த தங்கமான தானே மற்ற விஷயங்களை பத்தி பேசாம தாலி எடுத்து கையில கொடுத்து கட்ட சொன்னேன் தாலி கட்டின மறுவாரமே நீங்க இப்படி நடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல மாமா நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கும் சில்க்குக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல சந்தர்ப்பமும் சூழ்நிலை இருந்தா என் மேல சந்தேகப்படுற மாதிரி ஆக்கிடுச்சு மாமா நான் எந்த தப்பும் பண்ணல என்ன நம்புங்க சத்தியமா என்ன நம்புங்க உண்மையாவ சொல்றீங்க ஆமா மாமா நான் ராதா கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவ எதையுமே கேட்காம வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா அப்பல இந்த பொம்ப எங்க எல்லாம் இப்படித்தான் மிஞ்சினா கெஞ்சுவா கெஞ்சினா மிஞ்சுவா இத பாருங்களேன் என் பொண்டாட்டிய அவளும் அப்படித்தான் கல்யாணம் ஆகி மூணாவது மாசத்துல என்கிட்ட சண்டை போட்டு அம்மா விட்டு போயிட்டா அவளையும் என் மகமாகிருதான் மூக்குக்கு மேல பார்வ வரும் மூணு நாள் காத்திருந்தேன் வரவே இல்லை நேரம் மாமியார் வீட்டுக்கு போன பாரு லட்டு கிட்டெல்லாம் எல்லாம் உண்டு வச்சாங்க தொட்டேனா கட்ட செருப்ப கையில எடுத்தேன் பட்டு பட்டு பட்டுன்னு வச்சேன் அன்னைக்கு வந்தவரா விருந்து கூட மாமியார் வீட்டுக்கு போறது இல்ல என்ன மாப்பிள்ள யோஜனை பண்றீங்க இப்போ நம்ம மகன் சினிமாவுக்கு மூணாம் வரைக்கும் போயிருக்கா நேர தேட்டருக்கு போங்க செருப்ப கலத்துங்க பட்டு பட்டுன்னு வைங்க அப்புறம் பாருங்க அவன் இந்த வாசப்படியே மறந்துடுவான் இது பிறவில இருந்தே இப்படித்தானா இல்ல நடுவுல தான் இந்த மாதிரி ஏற்பட்டுடுச்சான்னு தெரியலீங்களே ஓஹோ எதுக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் நாளை காலையில அந்த பொண்ணை இங்க கூட்டி வந்துருங்க நான் ஒரு பச்சையில கொடுப்பேன் அதை சாப்பிட்டதும் கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு மயக்கம் ஆயிடும் அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் அந்த மயக்கம் தெரியாது No, நாலு ரூபாய் டிக்கெட் இறுதி வா நாலு ரூபாய் டிக்கெட் இருவாது டிக்கெட் பண்ணுமா சார் நாலு ரூபாய் டிக்கெட் எடுத்துருவா நாலு ரூபா கிட்ட இருவா நில்லு அதான் போகுதே நான் சொல்றது கேளு நீ கோவிச்சிக்கிறது ஞாயிறு இல்ல நான் சொல்றது கெள் ப்ளீஸ் நீங்க சொல்றது நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல நான் வரேன் என்ன சார் அம்மா போயிட்டாங்களா நாலு ரூபா டிக்கெட் இருபது ரூபா கொடுத்து வாங்கினது பேஸ்டா யோ இங்க வாயா நாலு ரூபாய் டிக்கெட்ட உன்னை எப்படியா சமாதானப்படுத்தி வீட்டு கூட்டிட்டு போகணும் தான் நாலு ரூபாய் டிக்கெட்டை இருபது ரூபாய் கொடுத்து வாங்கினேன் அத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் நீங்க இருபது ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னு எனக்கு தெரியும் உள்ள உங்க சின்ன வீடு அதான் சுலக்ஷனா ஆடிட்டு இருக்குல்ல யாரை பாக்க வந்தீங்களோ அவளை போய் நல்லா பாருங்க

ஆடி முடிஞ்சு அவ வந்த அன்னைக்கே நாட்டு டிக்கெட் சொல்லிட்டு வந்துச்சு சில்க்குக்கு அந்த பணம் கிடைச்சதுனால என் தலையெழுத்து பணத்துக்கு பணமும் போய் சில்க்கு கிட்ட என் கருப்பும் போயிடுச்சுன்னு சந்தேகப்பட்ட என் பொண்டாட்டி திருப்பி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா விதி சொறுப்பால் அடிப்பேன் விதி விதி அம்போன்னு கிடந்த என்ன சில்க்கு கிட்ட கூட்டிட்டு போய் என் குடியை கெடுத்துட்டேடா பாவி சின்ன குழந்தை கூட கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண கமுன்னாட்டின்னு என்கூட பேச மாட்டேங்குது அக்கம் பக்கத்து வீடு ஆபீஸ் மாமியார் வீடு ஒரு இடத்துல கூட தலை காட்ட முடியல கவலைப்படாதா அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்றேன் ஹலோ யாரு சிரிக்கா நான் பாலு பேசுறேன் எந்த பாலு மெரினா பீச்ல சுண்டல் வைத்துக்கிட்டு இருக்கான் பாரு அந்த பய பேசுறேன் ஏ நான் கிண்டலா பண்ற இன்னும் புரியலையா ஏ உனக்கு லாட்ரி டிக்கெட்ல பத்து லட்சம் ரூபாய் கிடைக்க வழி பண்ணனே அந்த பாலு பேசுறேன் ஐ எம் பாலு

அது மூலமா தான உனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. உங்களால லாட்டரி டிக்கெட் என்ன வளர்றீங்க? அம்மா தாயே அந்த லாட்டரி டிக்கெட்டுக்கு சொந்த கூடாத நான் வரல. அந்த பணமும் வேண்டாம் அதுல பங்கும் வேண்டாம். எனக்கும் உனக்கும் உனக்கோ எந்தவிதமான சம்பந்தமும் இல்லைன்னு என் பொண்டாட்டி கிட்ட சொன்னினா அதுவே போதும் தாயே. அவ்வளவுதானா? உங்க பிரச்சனையே நான் தீத்து வைக்கிறேன். அதுக்கு பதிலா ஏன் பிரச்சனையே நீங்க தீத்து வைக்கணும். ஓகே? நான் என்ன செய்யணும்? சொல்லுங்க. நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க நீங்க தான் புருஷன் சொல்லணும். வாசு ஒரு நாள் ஒரே ஒரு நாள் நடிக்கணும் என் என்ன கொன்னே போட்டுருவான் வேற ஆலைய கிடைக்கலையா நீங்க எல்லாம் மனுஷ நினைச்சு உதவி கேட்க வந்தேன் என் புதிய செருப்பால அடிக்கணும் இல்லையா ஒரே ஒரு நாள் என் புருஷன் சொல்றதுனால ஒன்னும் கட்டு போயிடாது வாழ்க்கையில நான் ஒன்ன மாதிரி அப்படியே எவனோ அவன் அவனும் வெச்சுக்கோ அவன் உயிரோடு இருந்ததே கிடையாது ஆமா இவரு கழுத்தை சீவிடுவாரு விடுவாரு நான் ஏன்டா சீவனம் பத்தாயிரமோ பணத்தை கொடுத்தோம் வெச்சுக்கோ பட்ட பாடல எவனுக்கும் தெரியாமல் மாடர் பண்ணக்கூடிய பைரவன் என் ஃப்ரெண்டு பைவரை திறக்குனா சவரு இ சம்டர் மார்க்கெட் பைரவனா ஆமாண்டா பணத்தை கொடுத்தா போதும் இப்போ நீயே அவன்கிட்ட போய் என்ன கொன்னுடு அப்படின்னு பணத்தை கொடுத்தான்னு வச்சுக்கோ அவன் ஒன்னே க்ளோஸ் பண்ணிவிடுவான் இஸ் சச் அ டைப் ஆஃப் கேரக்டர் அவன் ஃபோன் நம்பர் என்ன தெரியுமா செவன் டூ நைன் ஒன் எயிட் உருப்படியா ஒரு வழி சொல்லுவிய உலகிலேன்னு பேசிக்கிட்டு இருக்கே அடேய் சாட்சிக்காரி கால்ல விழுறத விட சண்டக்காரி கால்ல விழறதுதான்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் டேய் நீ எங்கிட்ட அறவகிட்ட போற ஆட்ட பாவி அகிம்சையும் சத்யாவிரமும் இந்தியாவுக்கு சுதந்திரத்தையே வாங்கி குடுத்துக்கப்போ உனக்கு ஆஸ்கா உன் பொண்டாட்டி வாங்குறாதே முண்டா நேரா உன் மாமானார் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டிய பார்த்து சம்சாரம் வீட்டுக்கு வா இல்லையே சாபம் முறை உண்ணாவிரதம்னு அனௌன்ஸ் பண்ற மனுங்க பத்திரிகை நிறுவனவுடன் நான் வந்து சேர்றேன் ஓகே ஆ

ஆயிரம் தான் இருந்தாலும் அவர்தான் எனக்கு புருஷன் நான் தான் அவருக்கு பொண்டாட்டி நீ வந்து தாலு கட்டின அவளதான் பாக்கிற வரைக்கும் நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அதை பத்தி கவலைப்படுறதா இல்ல தம்பி நானும் உங்களை என்னமோ நினைச்சேன் நீங்க பெரியாலும் இப்பதான் புரியுது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க சின்ன வீடு வந்துட்டு போச்சு அந்த காலத்துல பெரியவங்க கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி அது அழுத்து போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன வீடு வச்சுக்குவாங்க நீங்க என்னடா ஒரு சின்ன வீடு வச்சுட்டு அது அழுத்து போனதுக்கு அப்புறம் பெரிய வீடு வச்சுக்கிறீங்க நீங்க என்ன சொல்றீங்க உங்க முத பொண்டாட்டி சிலுக்கு வந்து என் பொண்ணோட சக்களத்து சண்டை போட்டு போனா

வார்க்கு ನಿರ್ಬಾಣದಲ್ಲಿದೆ ಮುಸಡಕಿನಲ್ಲಿದೆ ನನ್ನ ನಖಿ ಚಿಂತನೆಗಳು ಜನ್ യത്ത് <laughs> <laughs> நேரத்தில் நீங்க வந்தீங்க நீங்க என் படமே முடிஞ்சிருக்காது என் படத்தை முடிச்சு கொடுத்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் நன்றி எல்லாம் இருக்கட்டும் முதல்ல படத்தேடு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் சார் ரெடியா வச்சிருக்கேன்

நம்ம வாழ்க்கையில யாரையுமே நம்ப முடியல இல்ல என்னடா கல்யாணம் உடனே வேளாண்மை பேச ஆரம்பிச்சிட்ட பின்ன என்னடா கட்டின பொண்டாட்டி கூட பணம் தான் பெருசுன்னு நினைக்கிறேன் இது என்னடா புதுசு இருக்கு உலகமே பணத்துலதான்டா சுத்துது தான்டா சொல்றேன் என் பேருல பத்து லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்துருவோம் நீ ஒரு பாலிசி எடுத்து விட்டுறேன் பத்து லட்சமா உன்னால பிரீமியம் கட்ட முடியுமா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா அப்படியே நீ பணம் கட்டினாலும் நீ செத்த பிறகு தான்டா உனக்கு பத்து லட்சம் கிடைக்கும் நான் செத்த பிறகு என் பொண்டாட்டியாவது சந்தோஷமா இருக்கட்டும் பணம் தான் பெருசு நினைக்கிற அவளுக்கு நான் எப்பவுமே சிறுசாவே இருக்கேன் ஹலோ சார் அங்க பைரவங்கிறது நான் தான் என்ன விஷயம் ஒரு சின்ன கொலை விஷயமா சின்ன கொலையா குழந்தைங்களை நான் கொலை பண்றது இல்லப்பா இல்ல சார் பெரிய ஆளுதான் கட்டுனு பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண கம்யூனாட்டின்னு சின்ன குழந்தை கூட தெரியும் சார் அவனை கொலை பண்றது ஒரு ஒரு தர்ம காரியத்துக்கு சார் என்னது

அவன் உயிரும் பாஸ் ஆயிடும் அடுத்த செவ்வாய்கிழமை ராத்திரி எட்டு மணிக்கு கொலை பண்ணிடணும் சாகரவனுக்கு கூட செவ்வாக்கிழமை நல்ல நாளா உம் ஓகே ஓகே